ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது உளுந்தில் உள்ள மருத்துவ குணங்களை பற்றி பார்ப்போம். உளுந்து நல்ல புஷ்டி தரக்கூடிய உணவு எனினும் நல்ல பசியும் கடும் உழைப்பும் உள்ளவர்களுக்கு உளுந்து சேர்ந்த உணவு மிகவும் நல்லது. தசைக்கு அதிக வலுவும் உற்சாகமும் பூச்சும் நிறைவும் அளிக்க வல்லது. பெண்களுக்கு கர்ப்பப்பை நல்ல பலமும் வளர்ச்சியும் அடைய உதவுகிறது. கர்ப்பப்பை வளர்ச்சி போதிய அளவில் ஏற்படாமல் வயதிற்கு வந்த பின் மாதவிடாய் கசிவு போதுமான அளவு வெளிப்படாமல் இருத்தல், கருத்தரிக்காவிட்டாலும் மாதவிடாய் காலங்களில் கடும் வேதனையுற்றாலும் உளுந்து சேர்ந்த அரிசியை வேக வைத்து உண்பது, உளுந்தாலான பணியாரத்தை நல்லெண்ணெயில் தயாரித்து உண்பது, எள்ளும் உளுந்தும் உணவில் அதிகமாக சேர்ப்பது அதிகம் உதவுகிறது. கருத்தரிப்பதில் ஆர்வமுள்ள பெண்ணும் உளுந்தை அதிகம் சேர்த்து கொள்ளலாம். உளுந்தை கஞ்சியாக்கி பாலுடன் இரவில் சாப்பிட ஆணுக்கு போக சக்தி ஆர்வமும் பெருகும். தாய்க்கு நல்ல பால் பெருகும். உடல் இளைப்பு களைப்பு நீங்கும். உளுந்த மாவுடன் தேன் சேர்த்து பிசைந்து சாப்பிடலாம். முதல் நாள் இரவு நீரில் உளுந்தை ஊற வைத்து மறுநாள் காலை அந்த தண்ணீரை மட்டும் அருந்த சிறுநீர் எரிச்சல் சுருக்கு நீங்கும். எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.